பிளவுஸ் பீட் எடுக்கலாம்னு கூப்பிட்டா, அதை நம்பி நானும் கிளம்பி வந்துட்டேன். இதுதான் அந்த அபூர்வ பொருள்.
என் முடி ஒண்ணு வேற கொட்டிருச்சு.
அதான் கொட்டாதுன்னு உடனே கொட்டிடுச்சு.
அது என்
இது ஒரு நல்ல கேள்வி.
என் மச்சான் பர்ஸை டேமேஜ் பண்ணிடுச்சு.
சீப்போட விலை மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக தலை சீவி விட்டுருமா. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து வந்துடாதீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்குலாம் எவனா வாங்குவானுங்களா?
அந்த உடனே மாத்திட்டான். நான் வீடியோல பா
நான் புகழ்ந்துட்டு இருந்தாமோ இந்த பைசனுக்கு ஒன்றும் வேணாமா, நிம்மதியாக வீட்டில் விட்டா போதும்.
பைசன் வேணுமா? அவங்களும் பேசிட்டு இருக்காங்க.
அவங்க கிட்ட மைக்கா இருக்கு, அவங்க பேசுறது கேட்குது.
தான் இல்ல,
சத்திய சோதனை.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஹீட்ரு இருக்கு, ட்ரையரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இருக்கு, ஸ்ட்ரைட்னர் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இருக்கு.
அதெல்லாம் பண்ணா முடி கொட்டும்.
அது எல்லாமே இங்கேயே இருக்கு.
எங்க அண்ணா என்ன தெரியுமா வார்த்தை சொன்னா?
ஆனா உன் ஒன்னா என்ன சொன்னாரு, சீக்கிரம் சொல்லி தொலை.
ஐம்பதாயிரம் எள்ளு.
எல்லாருக்கும் வணக்கம். GK Vlogs நேயர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஆனால் இன்று நான் சந்தோஷமாக இருக்கிறேனா அப்படி என்று கேட்டால் அதை எப்படி என் வாயால் சொல்வது என்று தெரியவில்லை.
இல்லை,
சரி சொல்லாம போ.
இந்த கடையிலயா அந்த கடையிலயோ ஏதோ ஒரு கடைக்கு பிளவுஸ் பீட் எடுக்கலாம்னு கூப்பிட்டா, அதை நம்பி நானும் கிளம்பி வந்துட்டேன்.
தூய தமிழ்ல தான் பேசுவீங்களா?
வந்த இடத்துல பார்த்தா
நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு கருப்பு கிளி ஒரு சிவப்பு ரோஜா மேல உசுரையே வச்சிருந்துச்சான்.
எனக்கு இப்படி ஒரு ட்ரையர் இருந்தா நல்லா இருக்கும்னு. ட்ரையர் தானே வீட்லயே இருக்கு, பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு ஒரு ட்ரையர் நான் வாங்கி எழுநூறு ரூபாய்க்கு. அந்த ட்ரையரை வச்சு தான் நான் யூஸ் பண்ணுவேன். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையரு ஸ்ட்ரைட்னரு இதெல்லாம் வந்து கேட்டே இருந்தாங்க. சரி ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நல்லதாக ஒன்று வாங்கி கொடுப்போம்னு கூப்பிட்டு வந்தேன். எங்க இருந்தானே கேட்குறீங்க, குரோமான்னு சொல்லிட்டு குரோம்பேட்டில் இருக்கு. இங்கே வந்து பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கம்பெனி காமிச்சாங்க. ஓகேவா, இருங்க அந்த கம்பெனியை நான் காட்டுறேன்.
அடங்கொய்யால எல்லாருமே போயிட்டாங்களா? என்ன இவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சாவே போயிடுறாங்க. எப்ப போறானுங்க? ஆரம்பிக்கும் போது போயிடுறானுங்களா இல்ல இடையிலேயே போயிடுறானுங்களா?
வந்து அந்த ஹேர் ட்ரையர்லாம் வச்சு என்னென்னவோ இப்படிலாம் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு டெமோ பண்ணுறோம். ரேட்டு தானே, அதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சொல்கிறேன்.
அடுத்த தடவை கதை சொல்லும் போது முதல்ல இதை கண்டுபிடி.
போங்க, குடும்பத்தோட போங்க, போங்க.
ஐம்பதாயிரம் செலவு பண்ணி நீங்க போய், நான் வேணா இப்படி எடுத்துக்கிறேன் வீடியோ.
இதுதான் அந்த அபூர்வ பொருள், டைசனின் அபூர்வ பொருள். அம்மோ எனக்கு நல்ல கவுண்டர் வந்தது இப்போ. டைசன், நாங்க ரெண்டு பேர் பைசன்.
இங்கதான் இருக்கியா?
நல்லா சுட்டுட்டான். நான் இப்ப அதை தான் சொல்ல வந்தேன். நான் டைசன் வாங்குறதுக்கு ரெண்டு பைசனோட வந்திருக்கேன்.
ஒரு பெரிய பைசன், அது ஒரு குட்டி பைசன். டைசனும் பைசனும் ஏர் ரேப்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து டைசனோட ரொம்ப ஃபேமஸான ஒரு டூல். இருக்கிறதுலே ஃபேமஸான டூல் வந்து இதுதான்.
ம்.
இதுல ஏன் இது இவ்வளோ காஸ்ட்லியா, இதை ஏன் இவ்வளோ காஸ்ட்லியா விற்கிறாங்க அப்படின்னா, இதோட ஹீட் வந்து நம்ம முடியை வந்து டேமேஜ் பண்ணாது. மிச்ச ட்ரையர், மிச்ச ஸ்ட்ரைட்னர்லாம் நம்மளோட முடியை டேமேஜ் பண்ணும்ல, பட் ஆனால் இது டேமேஜ் பண்ணாது. அதனால தான் இது எவ்வளோ காஸ்ட்லி. இதோட காஸ்ட் என்னன்னு நான் லேட்டர் சொல்கிறேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, கேர்லிங்க்கு ரெண்டு இருக்குது. கேர்லிங்க்கு ரெண்டு மெஷின், ரெண்டு டூல் இருக்குது. இது ரெண்டும் ஃபார் கேர்லிங், இது ரெண்டும் ஃபார் ஸ்ட்ரைட்னிங். ஓகேவா? இதை வச்சு நம்ம முடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அதாவது எப்படின்னா இப்படி ப்ரஷ் பண்ணிக்கலாம். ப்ரஷ் பண்ணுறதுனா வந்து இதில் ஸ்ட்ரைட்னர் கிடையாது, ஸ்ட்ரைட்னருக்கு பதிலாக தான் அந்த ப்ரஷ். ஸோ இதில் பண்ணாலே நமக்கு முடி வந்து செம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்மூத்தாகிடும். ஓகேவா? ஸோ என் முடி ஒன்று வேற கொட்டிடுச்சு.
அதான் கொட்டாதுன்னு உடனே கொட்டிடுச்சு.
அது என்
இது ஒரு நல்ல கேள்வி.
என்ன மச்சான்?
இது டேமேஜ் பண்ணாதான் என் மச்சான் பர்ஸை டேமேஜ் பண்ணிடுச்சேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீங்க
ஸோ இதுக்கு முன்னாடி வேரியண்ட்ல வந்து இதோட ட்ரையர் எப்படி இருந்ததுன்னா, இப்படி ரவுண்டா வந்து அதுல ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அந்த ட்ரையர் தான் அதுல ஃபேமஸே ஆக்சுவலி. இப்போ வந்து ட்ரையரோட மாடலை வந்து மாத்திட்டாங்க. இப்படி ட்ரை பண்ணலாம், இல்லை நம்ம ஹேர் சைடை வச்சு பண்ணணும். நம்ம எந்த ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி வேணும்னாலும் இப்படி அதை இந்த இதை மாற்றும் போது அந்த காத்து காத்து இருக்குல்ல, காத்து அது வந்து வரும்.
ம்
அதை வச்சு இது ட்ரை ஆயிடும். ஓகேவா? இந்த டூல் என்ன எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வச்சு சலூன்லலாம் இப்படி ரோல் பண்ணுவாங்கல்ல, இப்படி ரோல் பண்ணுவாங்கல்ல சலூன்ல.
ம்
ஸோ அதுக்கான டூல் தான் வந்து இது. ஓகே, இது வந்து ரோலிங் கோம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரையரோட விலை எவ்வளோன்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுல ஒரு சீப் இருக்கும்னு சொன்னல, அந்த சீப்போட விலை மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
என்ன ஆட்டோமேட்டிக்காக தலை சீவி விட்டுருமா?
அப்படிலாம் இல்லை, அதுவும் நம்ம இப்படி வச்சுதான் இப்படி.
ஆ, இதில் இவ்வளோ இருக்குதுன்றது நீ சொல்றியே, இந்த இடத்துல என்னென்ன இருக்கு வீட்டுக்கு தேவையானது, அதெல்லாம் ஏன் நீ சொல்ல மாட்டேங்கிற?
அது எனக்கு தேவையில்லை.
தேவை இல்லையா? அங்கே எவ்வளோ அடுப்பு இருக்குது பாரு மச்சான், அவங்க இடுப்பு நவுத்து இங்க பாரு.
ஓகேயா? ஸோ மேக்கப்பே இல்லாமல் நான் வந்து ஒரு vlog, lipstick கூட இல்லாமல் நான் ஒரு vlog பண்ண வச்சுட்டாங்க.
மக்களுக்கு அப்பதான் சுயரூபம் தெரியும், நீ சொல்லு.
ஓகே, ஸோ இதில் வந்து மூணு கலர் வேரியன்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ளூ இருக்குது, இதை விட இன்னொரு ஒரு ப்ளூ, அது வந்து அந்த ப்ளூவோட பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, ஒரு மாதிரி லைட் ப்ளூ மாதிரி இருக்கும். இது இல்லாமல் ஒரு காப்பர் கலர் இருக்கும். மூணு கலர் தான் இதில் மொத்த ஆப்ஷன். அதில் ஒன்று மட்டும் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ், மிச்சம் ரெண்டு கலரும் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா?
ஸோ புரிஞ்சிச்சா? இதுதாங்க விஷயம். இவங்க வந்து டெமோ தான் இப்போதைக்கு இதில் பார்த்தாங்க. அதுக்கே சொந்த பொருள் மாதிரி இப்படி பேக் பண்ணி வைக்கிறாங்க பாருங்க. ஸோ நானும் மச்சானும் இளவு காத்து கிளி மாதிரி எதுக்கு வந்தோன்னு தெரியாமல் ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு ப்ராடக்ட் வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதை நாங்கள் வந்து, நான் இல்லை மேடம் வந்து அன்பாக்சிங் பண்ணுவாங்க, அதை நீங்கள் பாருங்கள். ஐம்பதாயிரம் ரூபா.
ஆமாம், நான் வந்து வாங்கிட்டேன். இது வந்து என்னோட ரொம்ப நாள் ஒரு ட்ரீம் ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து நான் இன்னைக்கு வாங்கிட்டேன். இதோட அன்பாக்சிங் நான் காட்ட போகிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அவங்க நான் எவ்வளோ ஃபேக்காக பண்ணலை இப்போ.
தெரியுது.
நானும் ஒரு பிளாகர் மாதிரி எவ்வளோ ஃபேக்காக பண்ண பத்தியா?
பிளாகர் எப்படி ஃபேக்காக பண்ணுவாங்க? அவங்களாம் ரியலாக தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து வந்துடாதீங்க. ஐயோ, ஐம்பதாயிரம் ரூபாய்க்குலாம் எவனா வாங்குவானுங்களா? யோசிச்சு பாருங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரையர். இது நம்மெல்லாம் முன்ன என்ன பண்ணுவோம், தலைக்கு தேய்ச்சி. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுங்க அது. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்கி கொடுத்து உங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து அதெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
மாத்திட்டான். இதுக்கு முன்னாடி நீங்க உங்க ஒய்ஃபை இந்த மாதிரி உங்க ஒய்ஃப்லாம் வாங்கி தராதீங்கன்னு சொல்லியிருப்பான். இப்போ வந்து உங்க ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி வாங்கி தாங்கன்னு சொல்லியிருப்பான். கரெக்டா? நான் வந்த உடனே மாத்திட்டான். நான் வீடியோல பா.
நான் புகழ்ந்துட்டு இருந்தாமோ.
சரி, ஓகே.
ம்
எனக்கு டைசன் வாங்கியாச்சு. உனக்கு என்ன வேணும்?
இந்த பைசனுக்கு ஒன்றும் வேணாமா, நிம்மதியாக வீட்டில் விட்டா போதும், கிளம்பி வீட்டுக்கு போயிடுவேன் நான்.
பைசன் வேணுமா? சரி, ஓகே. அம்மு, நான் வாங்கினது என்னமோ வெறும் டைசன் தான்.
அப்புறம் வீட்டில் போய் அன்பாக்சிங் பண்ணு.
ஆனா நீ உங்க அப்பா அம்மாக்கு எவ்வளோ ஒரு நல்ல சன்.
சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே, தலையாட்டி பொம்மை இந்த ஆடுறியப்பா.
இல்லையே, ஆடலையே.
இது போதும்ல? பில் நீ
உனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா நான் எப்படியும் எங்க அப்பா அம்மாவுக்கு சன் ஆவேன். டைசன் தான் நானும் ஆவேன், டைசன் அப்படின்னு போறாங்க. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் பார்த்தசாரதி. என்ன மச்சான் வேற நம்பர்ல இருந்து வச்சிருக்க? என் போன சட்டை நீ எடுக்கவே மாட்டேங்கிறேடா.
எதுக்காக வந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹலோ,
இவ்வளவு ரூபாவா அப்படின்னு ஆச்சரியத்துல இருக்கும்போது இங்க இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப ஆச்சரியப்பட்டுங்க, வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசாஜ் சீட்ல உட்கார வச்சு என்னை அப்படியே வார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ வெள்ளையா இருக்க நீ இதுல இன்னைக்கு.
லைட் நேரம் மூஞ்சி கிடைக்குதுல்ல சார், நான் வெள்ளையா இருக்கிறது தான் உனக்கு கசப்பா இருக்குது.
இல்ல
டைசன் கேன்சல், கிளம்பலாம் வாங்க.
நீ வெள்ளையா இருக்கேன்னு நான் சொன்னனால டைசன் எனக்கு நீயே வாங்கி கொடுத்துருவ இப்போ.
ஓ அப்படி.
நினப்புதான் பொழப்ப எங்க எடுக்குது.
நீ ஏன் நான் ஃபர்ஸ்டே இதை சொல்ல நம்ம இது ஒரு vlog பண்ணலான்னு?
உங்களுக்கு ஞாபகம் வரணும், எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
டைசன் வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு.
ஸோ இப்போ இது ஏதாவது ஒரு பாம்பு
அதில்
இது அவங்களும் பேசுனாங்க, அவங்களும் பேசிட்டு இருக்காங்க.
புதுசாக மாற்றி
அவங்க கிட்ட நம்ம மைக்கா இருக்கு, அவங்க பேசுறது கேட்குது.
நிச்சயம்தான் இல்ல.
போட்டுருங்க.
சத்திய சோதனை.
Thanks Ammu, thanks for getting me Dyson.
ம்
இப்படி வயிற்றுச்சலோட ஒரு திங் வாங்கி தராத அம்மு எனக்கு.
இல்லம்மா சந்தோஷமா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஹீட்ரு இருக்கு, ட்ரையரு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு இருக்கு, ஸ்ட்ரைட்னர் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு இருக்கு.
அதெல்லாம் பண்ணா முடி கொட்டும்.
அது எல்லாமே இங்கேயே இருக்கு குரோமாலேயே. ஆனால் நான் வாங்கினா டைசன் தான் வாங்குவேன்னு வாங்குறாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
எங்க அண்ணா என்ன தெரியுமா வார்த்தை சொன்னா,
ஆடா ஒன்று ஒன்றா என்ன சொன்னார், சீக்கிரம் சொல்லி தொலை.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் என்னோட ஐடிஎஃப்சி கார்டை போடுறேன், நான் போட்டு உனக்கு வாங்கி தரேன், உனக்கு இஎம்ஐ கட்டணும்னா நான்
அதுதான் கேட்டார், அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் அதிகமா, அதனால அங்கே ஆஃப் ஆகி நிற்கிறாரு அங்கே பாரு.
இல்லைன்னாலும்
நல்ல வேளை அப்படி சொல்லி நான் தப்பிச்சேன்.
பாத்தியா மச்சான் உண்மையை சொல்லிட்டாரு.
இல்லைன்னாலும் என் அண்ணா எனக்கு வாங்கி தரேன்னா.
ஏன் முன்னெல்லாம் வந்து டைசன்லையா வந்து எல்லாரும் தலை இது பண்ணாங்க ட்ரையருக்கு வச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் நகை வாங்கிறாங்க. ஓவாக்கு இது ஓகே.
ஐம்பதாயிரம் எள்ளு.
ஃபைனலி என்னோட ட்ரீம் ப்ராடக்ட்டை நான் வீட்டில் வந்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இது டைசன் பேசிக்காக எதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு ஹீட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நம்ம நார்மலாக ஒரு கேர்லரோ ஸ்ட்ரைட்னரோ யூஸ் பண்ணும்போது வர ஹீட்டை விட இதில் இருக்கிற ஹீட் வந்து ரொம்ப கம்மி. இது கலர் வேரியேஷனுக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட்டும் மாறும். நான் வாங்கினது வந்து ப்ளூ கலர், ஏன்னா எனக்கு ப்ளூ தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. ஸோ இதுதான் என்னோட ப்ளூ கலர் டைசன். நான் வாங்கின இந்த டைசன் ப்ளூ கலரோட காஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். நீங்களும் கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
I am very happy.